இன்னைக்கு நாம ஒரு கட்சிக்கு இருநூத்தி எழுபது இல்லைன்னா முந்நூறுன்னு மெஜாரிட்டி இருக்கிற காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்துச்சு தெரியுமா? காலையில பிரதமர் பதவியேற்பாரு, ஆனா சாயந்தரம் அவருடைய ஆட்சி இருக்குமான்னு யாருக்குமே தெரியாது. பதிமூணு நாள்ல ஒரு ஆட்சி, பத்து மாசத்துல ஒரு ஆட்சி. இந்திய அரசியலோட மிக பரபரப்பான அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் கூட்டணி காலத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இந்தியாவில் எந்த ஒரு கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கல. ஒரு பக்கம் காங்கிரஸோட வீழ்ச்சி, இன்னொரு பக்கம் மண்டல் கமிஷன், இன்னொரு பக்கம் ரத யாத்திரைன்னு இந்தியா பல துண்டுகளா பிரிஞ்சு கிடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி மறைவுக்கு அப்புறம் நரசிம்மராவ் அஞ்சு வருஷம் ஆட்சியை ஓட்டினாலும் அதுக்கு அப்புறம் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன் தான் இந்தியாவே அதிர வச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பிஜேபி தனிப்பெரும் கட்சியா வந்துச்சு. Vajpayee பிரதமரா பதவியேற்றார். ஆனா வெறும் பதிமூணாவது நாள்ல மெஜாரிட்டி இல்லைன்னு அவர் ராஜினாமா செஞ்ச அந்த சீன் இந்திய வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்ததுதான் யுனைடெட் ஃப்ரண்ட் கூட்டணி. மாநில கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து டெல்லியை ஆள நினைச்சாங்க. தேவகவுடா, ஐ கே குஜ்ரால்னு அடுத்தடுத்து பிரதமர்கள் மாறினாங்க. இவங்களை எல்லாரும் பின்னால இருந்து ஆட்டு வச்சது கருணாநிதி, சந்திரபாபு நாயுடு மாதிரியான கிங் மேக்கர்கள் தான். அந்த காலத்துல மாநில கட்சிகள் சொன்னதுதான் டெல்லியில சட்டம். ஒவ்வொரு மந்திரி பதவிக்கும் பெரிய சண்டையே நடக்கும். வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்த காங்கிரஸ் எப்ப வேணாலும் கால வாரலாம் அப்படின்ற பயத்திலேயே ஆட்சி நடந்துச்சு. ஆனா இவ்வளவு குழப்பத்திலையும் இந்தியா பொருளாதார ரீதியா மாறினது, பொக்ரைன் அணுகுண்டு சோதனைகள் செஞ்சதுன்னு பல அதிரடி விஷயங்களும் அதே கூட்டணி காலத்துல தான் நடந்துச்சு.